நேபாளத்தில் திடீர்னு ஒரு கிளர்ச்சி ஏற்பட்டு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர்லேருந்து துணைத் தலைவர்லேருந்து எல்லாருமே வந்துட்டு ராஜினாமா செய்து அங்கே தீ வைக்கப்பட்டதெல்லாம் பார்க்க முடிந்தது. எதற்காக இப்படி திடீர்னு ஒரு சம்பவம் அங்கே அரங்கேறுச்சு சார்?
அது சர்மா ஒலின்னு சொல்லி ஒரு பிரதமர் இருக்காரு. அவங்களுடைய நிதி அமைச்சர் முதற்கொண்டு எல்லாருமே நிறைய ஊழல் செய்கிறாங்க. அந்த ஊழலை வந்து ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில், அது மாதிரி இன்ஸ்டாகிராமில் மக்கள் என்ன செய்கிறாங்க, இளைஞர்களை அதை போட்டு விட்டு அதை வெளிக்கொண்டு வர்றாங்க. அவங்க செஞ்சதை என்ன செய்கிறாங்க, வீடியோ எடுத்து வெளிக்கொண்டு வர்றாங்க. இப்போ நம்முடைய ஊழல் இப்படி வெளியே போயிட்டே இருக்குது. என்ன பண்ணாங்க, இதுக்கு ஒரு ஐடியா பண்ணி இருபத்தாறு சமூக ஊடகங்களை என்ன செய்கிறாங்க, அந்த அரசாங்கம் ஒரு தடை செய்யுது. தடை செஞ்ச உடனே அந்த மக்கள் வந்து எதுக்காக போராடுறாங்கன்னா, அந்த ஃபேஸ்புக்கு வேணும், என்ன நான் விளையாடணும்னு சொல்லி கேட்கல, நீங்கள் செய்கிற ஊழலை, நீங்கள் செய்கிற தவறை அந்த வீடியோவாக எடுத்து அதை நாங்கள் வெளியிடுறோம். அந்த அஜித்தை அடித்து கொண்டாங்க இல்லையா, அது கூட ஒரு வீடியோவாக எடுத்து வெளியே வந்ததுக்கப்புறம் தான் இன்னும் அதிகமாகிடுச்சு. அந்த மாதிரி எடுத்து வெளியிடணும்னா அதை தடுத்த உடனே மக்கள் புரட்சி ஏற்பட்டுச்சு. மக்கள் புரட்சி ஏற்பட்டு அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, பிரதமர் பதவி விலகிட்டாரு. அவங்க நிதி அமைச்சரை நேற்று அடிச்சு அவர் ரொம்ப காயப்படுத்திட்டாங்க. அவர் வந்து குத்து கொலையமாக கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டாங்க. இந்த புரட்சி வந்து இப்போ பார்த்தோம்னா நம்ம நம்ம சுற்றி இருக்க நாடுகள்கிட்ட ஒவ்வொரு நாடாக நடந்துகிட்டே இருக்கு. இந்த பக்கத்தில் பார்த்தோம்னா இலங்கையில் அந்த மாதிரி ஒரு புரட்சி ஏற்பட்டுச்சு ஒரு நாலு வருஷம் முன்ன. அந்த பிரதமர் வந்து ஹெலிகாப்டர் தப்பிச்சு ஓடிட்டாரு. அப்புறம் பார்த்தோம்னா லிபியா புரட்சி அது பதினஞ்சு வருஷம் முன்ன, இப்போ இருபது வருஷம் முன்ன நடந்தது. அப்புறம் பார்த்தோம்னா இங்கே நம்ம பங்களாதேஷில் புரட்சி, அது ஷேக் ஹசீனா அவங்க நம்ம நாடுக்குள்ள வந்து தஞ்சம் அடைஞ்சிட்டாங்க. இப்போ அடுத்து பார்த்தோம்னா நேபாள். நேபாளுங்கிறது ஒரு சின்ன நாடு, சின்ன ஒரு குறைஞ்ச மக்கள் தொகை கொண்ட நாடு தான். அந்த நாட்டிலையும் புரட்சி ஏற்பட்டிருக்கு. இது வந்து மக்கள் விழிப்புணர்வு அடைகிறாங்கன்னு அர்த்தம். மக்கள் அரசியல்வாதிகள், எல்லா அரசியல்வாதிகளும் தான், இன்க்ளூடிங் எல்லாத்தையுமே எங்களுடைய கட்சியும் சேர்த்து தான் சொல்கிறேன், எல்லாருமே சரியான நிலையில் இருந்தால் எந்த ஆபத்தும் இல்லை. அது மக்கள் வந்து விழிப்புணர்வு உலகம் பூரா என்ன செய்கிறாங்க, மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டு வர்றாங்க. அரசியல்வாதிகள் என்ன செய்யணும், சரியாகணுன்றது என்னுடைய கருத்தா இருக்கு.
கத்தாரோட தலைநகர தோகா மீது வந்துட்டு இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதாக செய்தி வந்திருக்கு. அதோட பின்னணி என்ன சார்?
இஸ்ரேல் வந்து இந்த ஹமாஸுடைய அமைப்பு வந்து கத்தார் தலைநகர் தோகாவில் இருந்து செயல்படுறதாக உளவுத்துறை எங்களுக்கு ரிப்போர்ட் கொடுத்துருக்கு. அந்த அடிப்படையில் நாங்கள் என்ன செய்கிறோம், ஹமாஸ் மீது தாக்குதல் நடத்துகிறோம். ஹமாஸுங்கிறது ஒரு அமைப்பு, தீவிரவாத அமைப்பு. பாலஸ்தீனத்தில் விடுதலை கேட்டு என்ன செய்யுது, அது துப்பாக்கி வந்து போராடிட்டு இருக்கு. அதோடைய சென்டர் வந்து எங்கே வச்சிருக்காங்கன்னு சொன்னால் அப்படின்னு சொல்லப்படுது, கத்தார் தலைநகர் தோகாவில் அதோடைய சென்டர் வச்சிருக்காங்க, அங்கிருந்து அவங்க இயங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இஸ்ரேல் வந்து என்ன செஞ்சிட்டுனா கத்தார் தலைநகர் தோகாவில் கொண்டு வந்து குண்டை போட்டுடுச்சு. இப்போ இது வந்து உலக போருக்கு வித்திட்டக்கூடாது. அது அப்படி இருந்துச்சுன்னா அந்த நாட்டுக்கு நீங்கள் ஒரு என்ன செய்யுங்க, தூதரக உறவு முறிங்க, அல்லது அந்த நாட்டுக்கு கண்டனம் தெரிவிங்க, அல்லது ஐநா மூலமாக என்ன செய்யுங்க, அந்த சர்வதேச நாடுகளுடைய ப படைகள் போய் அதை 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 கண்டுபிடிக்கட்டும். அப்படி தான் செய்யணுமே தவிர இன்னொரு நாட்டுடைய தலைநகரத்தில் போய் நீங்கள் குண்டை போட்டு அது ச அதாவது உலக போருக்கு வித்திட்டதாக ஆயிடக்கூடாது. இஸ்ரேல் வந்து தீவிரவாதிகளை ஒழிக்கிறதா சரியான நிலைப்பாடு தான். அதுக்கு பதிலாக பாலஸ்தீனத்தில் இருக்கிற ஏழை மக்கள் உணவு இல்லாமல் இருக்கிறாங்க, அவங்க மேலே மறுபடியும் மறுபடியும் குண்டை போடுவேன். நேற்று பாருங்க, ஃப்ளைட்லேருந்து அந்த பிட் நோட்டீஸ் போட்டிருக்காங்க, நீங்கள் காசா விட்டு என்ன செஞ்சிடணும், சீக்கிரமாக வெளியேறணும், நாங்கள் வந்து முழுசும் என்ன செய்ய போகிறோம், காசாவை ஆக்கிரமிக்க போகிறோம்னு சொல்லி ஃப்ளைட்லேருந்து பிட் நோட்டீஸை இப்போ தூவியிருக்காங்க. இப்போ அப்படி அந்த மாதிரி இப்போ சிவிலியர்கள், பொதுமக்கள், அவங்க எந்த ஆயுதம் இல்லை, அவங்க வந்து உணவுக்காக என்ன செய்கிறாங்க, கையேந்தி நிற்கிறாங்க. அங்கே ஒரு பையன் கூட நம்ம மண் அள்ளி தின்னதாக பார்த்தோம். அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட வறுமையில் வாழ்கிற அந்த நாடு, அந்த நாட்டு மேலே நீங்கள் மறுபடியும் நீங்கள் தாக்குதல் நடத்த போகிறீங்க. அதுக்கப்புறம் ஹமாஸ்ன்னு சொல்லிட்டு இங்கே நீங்கள் தோகா கத்தார் மேலே கை வைக்கிறீங்க, அப்படியே ஜோர்டான் மேலே கை வைக்கிறீங்க. நீங்கள் செய்கிறது வந்து சுற்றி இருக்கிற உங்களை சுற்றி பதினெட்டு நாடுகள் வந்து முஸ்லீம் நாடு தான் இருக்குது. நடுவில் யூத நாடு இருக்குது, சுற்றி பதினெட்டு நாடுகள் முஸ்லீம் நாடு தான் இருக்குது. தேவையில்லாமல் தேன்கூட்டில் கையை வைக்கிறீங்க. அவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஏதாவதுன்னா உலக போராக வந்துடக்கூடாது. போருங்கிறது அழிவு தான். எப்பவுமே ஒரு நாடுகள் வந்து இன்னொரு நாட்டோட பேசிக்கலாம், அல்லது மத்தியஸ்தை வச்சு பேசிக்கலாமே தவிர இது வந்து என்ன செய்யக்கூடாது, உலகத்துடைய போராக மாறிடக்கூடாது. அதே மாதிரி மக்களை வீணாக அழிக்காதீங்க. அவங்களுக்கு உணவு கிடைக்கிறது ஏற்பாடு பண்ணுங்க. உணவை தடை செய்யாதீங்க. உணவு, உடை இதெல்லாம் வந்து கிடைச்சிட்டு போகுது. நீங்கள் போர் செய்கிறது இராணுவத்தோட போர் செய்யுங்க, தீவிரவாதிகளோட போர் செய்யுங்க, தப்பு இல்லை. இதனுடைய கருத்தாக இருக்கு.
சார், ஐஎஸ்ஐ தீவிரவாதிகள் வந்துட்டு கைது செய்யப்பட்டிருக்கதா தகவல் வந்திருக்கு. அதாவது ராஞ்சிலையும் டெல்லியிலையும் வந்துட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறதாக. இன்னுமே இவங்களாம் வாழ்ந்து தான் இருக்காங்களா சார் இங்க அந்த தீவிரவாதிகள்லாம்?
அது இங்கே இருக்கிற மக்கள் வந்து இந்த மதர்சாக்கள் கொஞ்சம் அதை கட்டுப்படுத்தணும். மதர்சாக்கள் செய்கிற வேலை தான். இப்போ சமீபத்தில் கூட பார்த்தோம்னா தேனி மாவட்டத்தில் ஒரு ஒரு மதர்சாவுடைய இமாம் பேசினது இருக்குது, சித்திக்கின்னு ஒருத்தர் அவர் பேசினது இருக்குது, இந்தியா மேலே போர் தொடுப்போண்டு. அதை போய் அந்த வீடியோவை எடுத்துகிட்டு போய் கமிஷனர் ஆஃபீஸில் போய் ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அவர் அவர் மேலே கேஸ் போடுறாங்க. எது இந்த இந்த அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் அந்த மாதிரி தீவிரவாத மாதிரி பேசியிருக்காரு, அவர் அவரை வந்து நீங்கள் கைது பண்ணுங்க, அவர் மேலே வழக்கு தொடுங்கன்னு சொல்லி கேஸ் கொடுக்க போனால் அவர் மேலே கேஸ் போடுற அரசாங்கமாக இருக்குது தமிழ்நாடு அரசாங்கம். ஏன்னா ஓட் பேங்க் பாலிசியாக இருக்குது. இப்போ அந்த மதர்சாக்கள் தான் என்ன செய்யணும்னா, இந்த மாணவர்கள் வந்து இளைஞர்கள் என்ன செய்கிறாங்கன்னா பத்து வயசு, பதினஞ்சு வயசு, இருபது வயசுலாம் நிறைய தன்னார்வமாக வர்றாங்க. ஏதாவது நம்ம வந்து நாட்டுக்கு செய்யணும், நம்ம சமுதாயத்துக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாங்க. அப்படிப்பட்டு தன்னார்வம் கொண்டு வரக்கூடியவங்களை அவங்களுக்கு நீங்கள் சரியாக நீங்கள் வழி நடத்தலைன்னா இப்படி போயிடுவாங்க. என்ன செஞ்சுருவாங்க, டெல்லியில் ரெண்டு ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள், ராஞ்சி ஜார்க்கண்ட் தலைநகர் ஜாஞ்சியில் ஒருத்தர் நேற்று அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ இவ்வளோ காலம் பண்ணிட்டே இருக்காங்க, இன்னைக்கு பண்ணுறாங்க, நாளைக்கு என்ன செய்யும்? இளைஞர்கள் வந்துட்டே இருக்காங்களே. இளைஞர்கள் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, இன்னைக்கு பதினஞ்சு வயசாக இருக்குவான், அடுத்து பதினெட்டு வயசுக்கு வருவான். வரும்போது அவனுக்கு என்னன்னா நம்ம சமுதாயத்துக்கு ஏதாவது செய்யணும், இந்த நாட்டுக்கு ஏதாவது செய்யணும், நல்லது செய்யணும்னு நினைக்கிறான். அந்த நல்லது செய்யணும்னு நினைக்கிற அந்த அந்த மாணவனுக்கு நீங்க வழிகாட்டுங்க, சரியான வழிகாட்டுங்க, குரானை வச்சே வழிகாட்டுங்க, ஹதீஸை வச்சே வழிகாட்டுங்க. ஆனா இன்றைய வழியை காட்டுங்க, இன்றைய அரசியலை காட்டுங்க. அவங்களுக்கு அவங்க அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. படிச்சுட்டு இருக்க பையன் பதினஞ்சு வயசு, பதினெட்டு வயசு, இருபது வயசு பையன், நாம ஏதாவது அரசியல் பண்ணணும், அரசியல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியல அவனுக்கு. அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறான், மக்களுக்கு சேவை செய்யணும்னு நினைக்கிறான், அது எப்படி பண்ணணும்னு தெரியல. குரானை புரட்டி பார்த்தா அது பழைய காலத்து போர் முறையை தான் சொல்லி கொடுக்குது. அப்போ என்ன செய்யணும், இந்த இமாம்கள் அசரத்துக்கள் என்ன செய்யணும், அந்த குரானை வந்து அந்த ஆர்வம் கொண்டு வரக்கூடிய அந்த மாணவர்களுக்கு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பலாயிரக்கணக்கான மதர்சாக்களுக்குன்னு சேர்த்து தான் சொல்றேன். அந்த இமாம்கள் தான் என்ன செய்யணும், அப்படி தன்னார்வமாக வருவான். நீங்க கூப்பிடவே தேவையில்ல, நீ அவனை வந்து நீ இதுக்கு வா, சேவை செய்யவான்னு கூப்பிடவே தேவையில்ல. சில மாணவர்களுக்கு அப்படி தன்னார்வம் வந்துடும். வரக்கூடிய அந்த மாணவர்களுக்கு நீங்க வழிகாட்டுதல் வந்து சமகால அரசியல், வாக்குச்சீட்டு அரசியல், வாக்காளர் பட்டியல் அரசியல், சேவை அரசியலை சொல்லி கொடுங்க. அவங்க இப்படி போய் மாட்டிக்கிற மாட்டாங்க. என்ன செய்ய மாட்டாங்க, அவங்க எப்படியாவது யூடியூப்ல தேடிக்கிட்டு எங்கேயாவது பார்த்துக்கிட்டு லிங்க் வச்சுக்கிறான். அது அது வீணாக போயிடறான். இப்போ பாருங்க, அவன் வாழ்க்கை தேசிய புலனாய்வு முகமை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா அவனை வந்து அவனை சீக்கிரத்தில் என்ன செய்ய மாட்டாங்க, அவங்கள விட முடியாது, ஜாமீனில் விட முடியாது அவங்கள. ஏன்னா அவங்க வந்து இன்டர்நேஷனல் தொடர்பில் இருக்கவங்க. அப்படி அந்த மாணவர்களை வழிகெடுத்தாதீங்க. நீங்கள் தான் அதுக்குரிய பதில் சொல்லக்கூடியவங்களா இருக்கீங்க. இந்த உலகத்தில் இருக்கிற முஸ்லீம் மக்களுக்கு நீங்கள் பதில் சொல்றீங்களோ இல்லையோ, இந்த உலகத்தில் இருக்கிற சமகால முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு பதில் சொல்றீங்களோ இல்லையோ, இங்க இருக்கிற பிரதமர்களுக்கு நீங்க பதில் சொல்றீங்களோ இல்லையோ, இங்க இருக்கிற உள்துறை அமைச்சருக்கு நீங்க பதில் சொல்றீங்களோ இல்லையோ, இங்க இருக்கிற ராணுவத்துக்கு நீங்க பதில் சொல்றீங்களோ இல்லையோ, இங்க இருக்கிற தேசிய புலனாய்வு முகமைக்கு நீங்க பதில் சொல்றீங்களோ இல்லையோ, அல்லாஹ்க்கு நீங்க பதில் சொல்லணும். இப்ப இருக்கிற சமகால அரசியலை நீங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கீங்க. நீங்க செய்ய மாட்டேங்கிறீங்க. நீங்க என்ன செய்றீங்க? அதை அப்படி படிச்சு கொடுத்துட்டு எனக்கு அவ்வளவுதான் தெரியும் விட்டுறீங்க. இது தவறான வழிமுறையில போகுது. அவங்க போய் செய்யக்கூடிய தவறுக்கு அவங்க பொறுப்பு இல்லை. அந்த பதினெட்டு வயசு பையன் அந்த ரெண்டு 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 பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்களே, அவங்களை ராஞ்சியில் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, அந்த மூணு பேரும் பொறுப்பு இல்லை. நீங்க செய்யல, நீங்க செய்யாதனால அவன் பழசை கையில் எடுத்துக்கிட்டான். நீங்க செஞ்சிட்டீங்கன்னா இந்த உலகத்திலையும் நீங்க தேசிய புலனாய்வு முறையிலேருந்து தப்பிச்சுக்கலாம், இந்த நாட்டிலையும் நீங்க நல்ல பேர் எடுக்கலாம், நீங்க இறைவன்கிட்ட என்ன செய்யலாம், நீங்க சொர்க்கத்தை அடைஞ்சிக்கலாம். என்னுடைய அருமையான வேண்டுகோளா இருக்கு, மதர்சா இமாம்கள், அஜரத்துங்கள், மௌலானாக்கள் முன்னெடுங்க, அவங்களுக்கு சமகால அரசியலை சொல்லி கொடுங்க. இந்த வாக்குச்சீட்டை எடுத்து காட்டுங்க, வாக்காளர் பட்டியல் எடுத்து காட்டுங்க, குரானை படிச்சு கொடுங்க, இதை கையில வச்சுக்கோங்க, இந்த பட்டியலை கையில வச்சு, இதுதாங்க உங்களுக்கு இப்ப இருக்க அரசியலுங்க. இந்த மக்களை போய் பாருங்க, இவங்களுக்கு சேவை செய்யுங்க, தன் வெயில் காலமாக தண்ணீர் பந்தல் வைங்க, மழையில பாதிக்கப்படுறாங்களா போய் அவங்களுக்கு உதவி செய்யுங்க. அதுக்கு பிரகாரமா நீங்க உங்கள்ட்ட ஓட்டு கேளுங்கன்னுங்க. நீங்க வெறும் சேவை செஞ்சுட்டு அல்லாட்ட புண்ணியம் கேட்க, அது ரெண்டாவது. அது இறைவன் உங்களுக்கு நன்மை தருவான், சொர்க்கத்தை தருவான், அதெல்லாம் உண்மை தருவான். இதெல்லாம் செஞ்சுட்டு என்ன செய்யுங்க, எலெக்ஷன் வரும்போது நான் நிற்கிறேன் எனக்கு ஓட்டு போடுங்க, அல்லது இன்ன நபர் நிற்கிறாரு அவருக்கு ஓட்டு போடுங்கன்னு கேளுங்க. நீங்க சேவை செஞ்சிருக்கிறீங்க, நீங்க மழையில பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீங்க சேவை செஞ்சிருக்கிறீங்க, கொரோனால பாதிக்கப்பட்ட அந்த இறந்த அந்த உடல்களெல்லாம் வந்து நீங்க கவலை பயப்படாம நீங்க அவங்களை கொண்டு போய் அடக்கம் பண்ணிருக்கீங்கன்னு எல்லாம் கேள்விப்படுறோம். அந்த வரதா புயலை நீங்க வந்து மக்களுக்காக உணவு கொடுத்தீங்கன்னு கேள்விப்படுறோம். எல்லாம் சரியான செயல் தான். அதை அப்படியே நீங்க என்ன செய்யுங்க, அடுத்த எலெக்ஷன் வரும்போது இன்ன நபருக்கு நீங்க என்ன செய்யுங்க, வாக்கு செலுத்துங்கன்னு வாக்கு கேட்டு உங்களை சேர்ந்த ஒருத்தரை எம்எல்ஏ ஆக்குங்க, உங்களை சேர்ந்த ஒருத்தரை எம்பி ஆக்குங்க, மக்கள் சேவைகள்லாம் மாற்றி காட்டுங்க. இது உங்களுக்கு இவ்வுலகிலும் இறைவன் வெற்றியை தருவான், மறு உலகிலும் உங்களுக்கு சொர்க்கத்தை தருவான்.